வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவோட அற்புதங்கள் நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனால் நான் இன்றைய வீடியோ பதிவு ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கோட சேர்த்து வேல் பாடல் அதை நம்ம கேட்க போகிறோம். வசந்த அம்மா எழுதி கொடுத்த பாடலை ஏற்கனவே இரண்டு பேர் வந்து பாடியிருந்தாங்க. நம்ம எல்லாருமே கேட்டோம். ரொம்ப அழகாக பாடியிருந்தாங்க. பாடல் வரிகளும் ரொம்ப அருமையாக இருந்தது. வசந்த அம்மாவுக்கு வாழ்த்து மழையே வந்து பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். அதே பாடலை இப்படியும் பாட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரி பாடி அமைச்சிருந்தாங்க. ரொம்ப உண்மையாகவே அதை கேட்டு மெய் மறந்து போயிட்டோம். அந்த பாடலை கேட்க கேட்க அப்படியே மயில் இறகால இப்படி நமக்கு வருடி விட்டா எப்படி இருக்கும், அப்படி ஒரு குரல்ல அழகாக பாடியிருந்தாங்க சகோதரி. அந்த பாடலையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதனால வீடியோ பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போடுங்க. உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறு, ஆறாம் அத்தியாயம். உணவுக்காகவும் உடைக்காகவுமே கடின முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டாம். இவ்வுலக வாழ்க்கைக்கு கௌரவம் தேவையில்லை. கடவுளிடம் இருந்து கேளுங்கள். இவ்வுலகத்தில் கௌரவம் என்று எதுவும் இல்லை. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற முயல்வதே உண்மையான பக்தி. அவருடைய சன்னிதானத்தில் அவரை தியானிக்க பழகுங்கள். அங்குதான் உரிய கௌரவத்தை அடையும் மார்க்கம் கிட்டும். உலகியல் கௌரவங்களுக்கு ஆசைப்பட்டு வழி தவறி நடக்காதீர்கள். இதையேதான் கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா வலியுறுத்துகின்றார். ரொம்ப அழகாக வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கை நம்ம கேட்டோம். பாபா சொல்றது எல்லாமே உண்மைதான். சதா நாம கடவுளே தியானித்து இருப்பதே என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஒரு குடுப்பனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுவே ஒரு சிலருக்கு சரியா பண்ண முடியலன்னு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? கடவுளை நான் கும்பிடணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுவே என்னால் செய்ய முடியலன்னு சொல்லி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால நம்ம ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும். கடவுளை முழுமையாக நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்னும் போது அதற்கான முயற்சியை நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பாபாவுக்கு வந்து பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். பாபா வாழ்ந்த காலத்திலே ஷீரடியில் அதற்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. நம்ம சச்சரித புத்தகத்தில் கூட படிச்சிருக்கோம். பாபா வாழ்ந்த காலங்கள்லயே பாபாவுக்கு இந்த பஜனைகள் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பாடல் பாடுவதை அவ்வளோ விரும்பி கேட்பார். அவரை பத்தி பாடினாதான் கேட்பாரா அப்படின்னு கிடையாது. விஷ்ணு சகஸ்ரநாமம், ஹனுமான் சாலிஷா இதெல்லாம் பாடுறதை அவர் ரொம்ப விரும்பி கேட்பார் பாபா.
பாடல் பஜனைகள்லாம் எந்த அளவுக்கு பாபாவுக்கு நாட்டம் கொண்டு அந்த அளவுக்கு அவர் பாடுறதை அவர் கே பாடல்கள் பாடக்கூடிய இடத்துல கண்டிப்பா அங்க பாபா வந்து சாட்சாங்கமா வந்து அமர்ந்திருப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாபாவுக்கு இசை மீது ஒரு நாட்டம். பாபாவோட மனசை குளிர வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பாடல் பாடனா போதும், அழகா வந்து அங்க அமர்ந்துருவாருன்னு சொல்லலாம். அதே போல முருகனும் அப்படின்னு தான் சொல்லணும். முருகருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னதான் பூஜை அது இதுன்னு பண்ணாலுமே கூட ஒரே ஒரு திருப்புகழ் ஒரு பாட்டை நீங்க அழகா ராகத்தோட பாடி பாருங்களேன், அந்த இடத்துல முருகன் வந்து அமர்ந்துருவார். அளவுக்கு தமிழ் மீது முருகனுக்கு அளவில்லாத ஒரு பற்று. முருகனுக்கும் பாத்தீங்கன்னா அழகான பாடல்கள், முருகனை பத்தி பாடுற பாடல்கள் எல்லாம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிச்சமானது. வசந்த அம்பலவாணன் அம்மா வந்து நமக்காக வேல் பாடல் எழுதி கொடுத்திருந்தாங்க. அதை ரெண்டு சகோதரிகள் ரொம்ப அழகா பாடியிருந்தாங்க. பாடல் வரிகளும் ரொம்ப அற்புதமா இருந்தது. நம்ம எல்லாரும் வந்து கேட்டிருந்தோம் இல்லையா? அந்த பாடல் வரிகளை இதற்கு மேல நம்மளால மெட்டு அமைத்து பாட முடியலையே. ஏன்னா ஒரு இசையமைப்பாளர் கையில கிடைச்சிருந்ததுன்னா அவ்வளோ அழகா மெட்டு அமைத்து பாடியிருப்பாங்க. நமக்கு இதுக்கு மேல தெரியாது, ஏன்னா நம்ம சாதாரண சாமானிய மக்கள் இல்லையா, நமக்கு இதுக்கு மேல தெரியாது போல. இது இது இன்னும் கூட நல்லா அழகா ராகத்தோட பாடியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் என் மனசுக்குள்ள இருந்ததுங்க. அதை போக்குகின்ற விதமா மலர்விழி அப்படின்ற சிஸ்டர் வந்து பாடல் பாடி அமைச்சிருந்தாங்க. உண்மையா சொல்றேன், அதை கேட்டதும் அப்படியே நான் மெய்மறந்து போயிட்டேன். செய்திருந்த வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அந்த நாலு நிமிஷம் பாடலை அப்படியே அமர்ந்து கேட்டேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு மயிலிறகால வருடி விட்டா எப்படி இருக்கும், அந்த அந்த ஒரு ஃபீல் எனக்கு உண்மையாகவே இருந்தது. அதனால தான் இந்த வார்த்தையை வந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னேன், மயிலிறகால வருடி விட்டா எப்படி இருக்கும், அப்படி இருந்தா மாதிரி இருந்து அந்த வேல் பாடலை கேட்க கேட்க நமக்கு பேரின்பமா இருக்கக்கூடிய அந்த பாடலை பாடலை இப்போ நான் பதிவு கொடுக்குறேன். அதையுமே மனசார கேளுங்க. பாடல் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதோட லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது போன்ற முருகனின் பக்தி பாடலை எல்லாரும் கேட்டு எல்லாரும் பயன் பெறணுன்றதான் என்னுடைய ஆசையும் கூட.
வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல். உலகை சுற்றி வந்து ஞானப்பழம் கேட்டு நின்ற வேல், மாங்கனிக்காக சீற்றம் கொண்டு பழனிமலை ஏறி சென்ற வேல், முருகன் காலடியை பற்றி கொள்ள காலமெல்லாம் காவல் செய்யும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். யாமிருக்க பயமேன் என்று கை கொடுக்கும் வேல், ஏமத்திலும் சாமத்திலும் எதிர் நிற்கும் வேல், நம்மை வாட்டும் கடன் சத்ருக்களை தெரிக்க விடும் வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல்.
சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சக்தியிடம் வேல் வாங்கி சூரனை சம்ஹரித்த வேல். பக்தியுடன் வேல் மாறல் படிப்பவர்க்கு வெற்றியை குவித்திடும் வேல். நாளும் வேல் மந்திரங்கள் சொல்பவர்க்கு காரியங்கள் சித்தி செய்யும் வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். தீராத நோயாவும் தீர்த்து வைக்கும் வேல். போராடும் வாழ்வின் துயர் மாற்றி வைக்கும் வேல். பேரோடும் புகழோடும் வாழ வைக்கும் வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். குழந்தை வரம் கேட்பவர்க்கு மழலையை தவளவிடும் வேல். தொழுவாரின் துயர் தீர்த்து மகிழ்வாக வாழ வைக்கும் வேல். விழுவாரை எழுவாயென ஆதரவாய் தாங்கி நிற்கும் வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். இருமணம் இணைந்திட திருமணம் முடித்து வைக்கும் வேல். வாழ்வில் பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திட சேர்த்து வைக்கும் வேல். மனம் போல மாங்கல்யம் மங்கையர்க்கு அளித்திடும் வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஆறெழுத்து மந்திரம் உரைத்தவர்க்கு மகிமை செய்யும் வேல். மனம் நொந்தவரின் தலைவிதியை மாற்றி வைக்கும் வேல். நீரெழுத்தாய் ஆகி போனவர் தலையெழுத்தையும் சீரமைக்கும் வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். வேல் வேல் வெற்றி வேல். வேல் வேல் வெற்றி வேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். வேல் வேல் வேல்
என்னங்க கேட்டிங்களா? எவ்வளோ அழகான அற்புதமான பாடல்கள் இல்லை? பாடல் இந்த பாடலை பாடிய இந்த பாடலை பாடிய மலர்விழி சிஸ்டருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். முருகப்பெருமான் உங்களுக்கு எப்பவுமே துணையா இருப்பாரு, கவலையே படாதீங்க சிஸ்டர். அடுத்து ஒரு முருகப்பெருமானுடைய பாடல் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. வசந்தம்மா வந்து மகா கந்த சஷ்டி அன்னைக்கு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடலையும் கேட்குற ஒரு பாக்கியம் கொடுத்த முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து ரொம்பவே நன்றி சொல்லணும். வசந்தம்மாவுக்கும் நன்றி சொல்லிடுவோம். சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.